வணக்கம். தமிழ்நாட்டுல RTO ஆபீஸ்க்கு போகாம வீட்ல இருந்தபடியே உங்க லேர்னர்ஸ் லைசென்ஸ், அதாவது LLR ஆன்லைன்ல எப்படி சுலபமா வாங்குறதுன்னு இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு டிரைவிங் லைசென்ஸ் எடுக்கணுமா? வண்டி ஓட்டணும்னு ஆசை இருக்கு, ஆனா RTO office வரைக்கும் போய் அலையணுமே, அங்க பெரிய கியூ இருக்குமேன்னு யோசிச்சு தள்ளி போட்டுட்டே இருக்கீங்களா? இனி அந்த கவலையே வேண்டாம்.
ஆமாங்க, இப்போ டெக்னாலஜி அவ்ளோ வளர்ந்துடுச்சு. நீங்க RTO office பக்கமே போகாம உங்க வீட்ல இருந்தபடியே உங்க ஆதார் கார்டை வச்சு LLRக்கு விண்ணப்பிச்சு வாங்கிட முடியும்.
சரி வாங்க, இந்த ரொம்ப சிம்பிளான ஆன்லைன் ப்ராசஸ்க்கு என்னென்னலாம் தேவைன்னு முதல்ல டீட்டெயிலா பார்க்கலாம். பாருங்க, இதுக்கு பெருசா எந்த டாக்குமெண்ட்ஸும் தேவையில்ல. உங்களுக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்னு உங்க ஆதார் கார்டு, ரெண்டாவது அந்த ஆதார் கார்டு கூட கண்டிப்பா லிங்க் பண்ணப்பட்ட ஒரு மொபைல் நம்பர். இந்த ரெண்டும் உங்க கையில இருந்தா போதும், வேற எதையும் நீங்க அப்லோட் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. சரி, இப்போ கவர்மெண்டோட ஒஃபிஷியல் வெப்சைட்குள்ள போய் இந்த அப்ளிகேஷனை எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பரிவாஹன் வெப்சைட்டுக்கு போயிடுங்க. அங்க போனதும் ஆன்லைன் சர்வீசஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதுக்குள்ள போனீங்கன்னா டிரைவிங் லைசென்ஸ் ரிலேட்டட் சர்வீசஸ செலக்ட் பண்ணுங்க. அடுத்த பேஜ்ல நம்ம மாநிலம் தமிழ்நாடு சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வர்ற இந்த ஸ்டெப் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா கவனிங்க. உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் காட்டும். ஒன்னு ஆதார் மூலமா அப்ளை பண்றது, இன்னொன்னு ஆதார் இல்லாம பண்றது. நீங்க முதல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்கன்னா RTO office பக்கமே போக தேவையில்ல, வேலையும் சட்டுன்னு முடிஞ்சிடும். ரெண்டாவது ஆப்ஷனை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா RTO போகணும், அலையணும். சோ யோசிக்காம மொதல் ஆப்ஷனையே செலக்ட் பண்ணிடுங்க.
ஓகே, அடுத்தது அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா தப்பில்லாம ஃபில் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள். முதல்ல உங்க ஆதார் நம்பரை போட்டு உங்க மொபைலுக்கு வர OTP enter பண்ணணும். ஆதார் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதும் சில பர்சனல் டீடைல்ஸ் கேக்கும், அதை ஃபில் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு டூ வீலர்க்கா, கார்க்கா இல்ல ரெண்டுக்குமானு செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபார்ம் 1ன்னு ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வரும், அதை ஃபில் பண்ணிட்டு கடைசியா சப்மிட் பட்டனை தட்டிட்டா போதும். இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? நீங்க ஆதார் OTP போட்ட உடனே உங்க பேரு, அட்ரஸ், பிறந்த தேதி மாதிரியான முக்கியமான டீடைல்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃபார்ம்ல ஃபில் ஆயிடும். இதனால உங்க டைமும் மிச்சம், தப்பும் வராது. செம இல்ல?
சரி, ஆட்டோமேட்டிக்கா ஃபில் ஆனது போக சில விஷயங்களை நாம ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். என்னென்னன்னா, நீங்க பிறந்த ஊரு, உங்க படிப்பு, உங்க பிளட் குரூப், அப்புறம் ரெண்டு மச்சம் இல்லனா தழும்பு அடையாளங்கள், கூடவே உங்க தாலுகா, ஊரு, கடைசியா இப்போ இருக்கிற அட்ரஸ்ல எவ்ளோ காலமா இருக்கீங்கன்றதையும் மென்ஷன் பண்ணணும்.
எல்லாத்தையும் சரியா ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்ததும் உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் ஜெனரேட் ஆகும். இத உடனே ஒரு PDF save பண்ணி வச்சுக்கோங்க. அதுல இருக்கிற அப்ளிகேஷன் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பின்னாடி நமக்கு கண்டிப்பா தேவைப்படும். சோ பத்திரமா வச்சுக்கோங்க. சூப்பர், ஃபார்ம் சப்மிட் பண்ணியாச்சு. இப்போ கடைசி ரெண்டே ஸ்டெப் தான் பாக்கி. ஒன்னு ஃபீஸ் பே பண்றது, இன்னொன்னு ஆன்லைன் டெஸ்ட் எழுதுறது. ஃபீஸ் ரொம்ப அதிகமெல்லாம் இல்ல. நீங்க டூ வீலருக்கு மட்டும் LLR apply பண்ணா 230 ரூபாய் கட்டணும். இல்ல டூ வீலர் பிளஸ் கார் ரெண்டுக்குமே வேணும்னா 380 ரூபாய் ஆகும். இது நீங்க ஆன்லைன்லேயே சுலபமா பே பண்ணிடலாம்.
இப்போ இத ரொம்ப கவனமா கேளுங்க. பேமெண்ட் முடிஞ்சதும் நீங்க ஒரு ரோட் சேஃப்டி டுட்டோரியல் வீடியோவை பார்க்க வேண்டியிருக்கும். இந்த வீடியோவை முழுசா பார்க்கணும். ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஏன்னா இது கட்டாயம். அது மட்டும் இல்லாம டெஸ்ட்ல கேக்குற நிறைய கேள்விகளுக்கான பதில் இந்த வீடியோக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கு. டெஸ்ட் பத்தி கொஞ்சம் கூட பயப்படவே வேணாம். ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். உங்களுக்கு மொத்தம் 10 கேள்வி தான் கேட்பாங்க. எல்லாமே ரோட் ரூல்ஸ், டிராஃபிக் சிக்னல் சம்பந்தப்பட்ட கேள்விகள் தான். இந்த 10 கேள்வியில நீங்க பாஸ் ஆகுறதுக்கு வெறும் 6 கேள்விக்கு சரியா பதில் சொன்னா போதும். இது ரொம்பவே ஈஸி தானே?
ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்ல உங்களுக்கு ஒரு நிமிஷம் டைம் கிடைக்கும். அதாவது 60 செகண்ட்ஸ். சோ அவசரமே படாம நல்லா யோசிச்சு நிதானமா ஆன்சர் பண்ணுங்க.
ஒருவேளை முதல் தடவையில பாஸ் பண்ண முடியலனாலும் கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. சின்னதா ஒரு ரீடெஸ்ட் ஃபீஸ் கட்டிட்டு மறுபடியும் டெஸ்ட் எழுதலாம். உங்களுக்கு மொத்தம் 3 சான்ஸ் இருக்கு. சோ ரிலாக்ஸா நம்பிக்கையோட எழுதுங்க.
அவ்வளவுதான், டெஸ்டும் பாஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ நம்மளோட LLR எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு பார்க்கலாம்.
மறுபடியும் அதே பரிவாஹன் வெப்சைட்டுக்கு போங்க. அங்க லேர்னர் லைசன்ஸ்னு ஒரு மெனு இருக்கும். அதுக்குள்ள பிரிண்ட் லேர்னர் லைசன்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. உங்க அப்ளிகேஷன் நம்பரையும் பிறந்த தேதியும் என்டர் பண்ணுங்க. உங்க மொபைலுக்கு ஒரு OTP வரும். அதையும் போட்டு சப்மிட் பண்ணீங்கன்னா உங்க LLR ஸ்கிரீன்ல டிஸ்ப்ளே ஆகும். அதை PDF download பண்ணி பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
சூப்பர்! இப்போ உங்க கையில LLR இருக்கு. ஆனா இதோட நம்ம வேலை முடியல. இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா கேட்டுக்கோங்க. உங்க LLR 6 மாசத்துக்கு வேலிட் ஆகும். LLR வாங்கின தேதியிலிருந்து ஒரு மாசம் கழிச்சு நீங்க பெர்மனன்ட் டிரைவிங் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. உங்க LLR expire ஆகுறதுக்குள்ள, அதாவது அந்த 6 மாசத்துக்குள்ள நீங்க பெர்மனன்ட் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணிடணும். அப்படி பண்ணலனா மறுபடியும் முதல்ல இருந்து இந்த எல்லா வேலையும் செய்ய வேண்டியிருக்கும். அதனால கரெக்டான நேரத்துல அடுத்த ஸ்டெப்பை எடுத்துடுங்க. இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி நீங்களும் ஈஸியா LLR வாங்குறதுக்கு என் வாழ்த்துக்கள்.